உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ட்ரிங்க்ஸ்.
எங்கே இருக்கிறார் அஸ்வத்தாமன் என்ற கேள்வியுடன் இந்தியாவின் வரலாற்று ஆசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இன்று வரை அவரை தேடி வருகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவ்வளவு ஏன், இன்னமும் இந்திய கிராமங்களில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பாரத கூத்து கிராமங்களில் இன்றும் நடைபெறுவது உண்டு. இந்த கூத்தின் கடைசி நாளில் துரியோதனன் பீமனால் தொடை பிளக்கப்பட்டு உயிரிழப்பான். பின்னர் அவன் இறந்த பிறகு துரியோதனனின் சடலம் எரிக்கப்படும். அப்படியே கதையும் முடியும். இதில் ஒரு விசித்திரமான பழக்கம் இன்றும் உண்டு. துரியோதனனின் சடலத்தை எரித்துவிட்டு யாரும் அதை திரும்பி பார்க்க கூடாது என்ற நம்பிக்கை இருக்கிறது. காரணம், அந்த இடத்துக்கு வந்து அஸ்வத்தாமன் அழுது கொண்டிருப்பான் என பெரியவர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அப்படியென்றால் அஸ்வத்தாமன் இன்னும் வாழ்கிறானா, அவனை யாராவது கண்டதுண்டா என்ற கேள்விக்கு சமீபத்தில் பதில் கிடைத்துள்ளது. ஆமாம், அஸ்வத்தாமனை யாரென்று தெரியாத ஒருவர் அவரை பார்த்திருக்கிறார். இந்திய வரலாறு மறக்க முடியாத மன்னர்களில் முக்கியமானவர் prithviraj chauhan. இன்றைய ராஜஸ்தான் மாநிலத்தை ஒரு காலத்தில் ஆட்சி செய்து வந்த வலிமையான மன்னர். இவர் ராஜபுத்திர வம்சத்தைச் சேர்ந்தவர். அப்போது முகலாயர்கள் படையெடுப்பு இந்தியாவில் பரவத் தொடங்கியிருந்த காலம். அப்போது பிருத்திவிராஜ் சௌஹானின் ஆட்சியும் அதில் இருந்து தப்ப முடியவில்லை. அப்போது முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் இடையே கடுமையான யுத்தம் வெடிக்கிறது. போருக்கு பிறகு prithviraj chauhan காட்டுக்குள் சென்று விடுகிறார். காட்டு வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை செய்து வருகிறார். அப்போது மனிதர்களின் கால் தடமே பதியாத அந்த காட்டு பகுதியில் நெற்றி பகுதியில் அடிபட்ட ஒரு பெரிய மனிதனை பார்த்தார். சௌஹான் பார்த்த உருவம் மனிதன்தான் என்றதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அவரின் நெற்றியில் காயம் இருப்பதை பிருத்திவிராஜ் பார்க்கிறார். நான் மருந்து போட்டு விடுகிறேன் என சொல்கிறார். அதற்கு அவரும் ஒப்புக்கொள்கிறார். மன்னரும் தன்னிடம் இருந்த அத்தனை மருந்துகளையும் அந்த காயத்தை சரி செய்ய போட்டு விடுகிறார். ஆனால் சரியாகவில்லை. மன்னர் சௌஹானின் காட்டு வாழ்க்கையில் அந்த பெரிய உருவம் கொண்ட நபரும் கூடவே இருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேல் காட்டை விட்டு வெளியேற மன்னர் முடிவு செய்கிறார். ஆனால் அந்த பெரிய உருவம் மட்டும் காட்டை விட்டு வெளியே வர மறுக்கிறது. மன்னர் அந்த பகுதியில் இருந்து கிளம்பி விடுகிறார். பின்னர் தனது காட்டுப்பயணம் தொடர்பாகவும் தான் சந்தித்த அந்த வித்தியாசமான மனிதர் பற்றியும் தனக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டும் மன்னர் சொல்கிறார். தான் யாருடன் இருந்தோம், அந்த நடுக்காட்டில் ஒற்றை நபராக அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் உள்ளிட்ட பதில் தெரியாத கேள்விகள் மன்னரின் மனதில் எழுகின்றன.
இருந்தாலும் அவர் நெற்றியில் இருந்த காயம், அந்த மனிதனின் உடல்வாகுவை பற்றி எங்கேயோ கேள்விப்பட்ட நினைவு மன்னருக்கு வருகிறது. இதன் பிறகுதான் நாம் சந்தித்த நபர் அஸ்வத்தாமனாக இருக்கவே அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற முடிவுக்கு மன்னர் வருகிறார். பிருத்திவிராஜ் மன்னனின் அரசவை எழுத்தாளர் எழுதிய பிருத்திவிராஜ் ராசோ என்ற புத்தகத்தில் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கும் அஸ்கர் என்ற பகுதியில் இருக்கும் சிவன் கோவிலிலும் அஸ்வத்தாமனை சிலர் பார்த்துள்ளதாக கூறப்படுகிறது. பாரதத்தில் கிருஷ்ணரின் சாபத்தால் உடலெங்கும் காயங்களுடன் இந்த கலியுகம் முடியும் வரை இங்கு வாழ வேண்டிய நிலை அஸ்வத்தாமனுக்கு ஏற்பட்டது. இருந்தாலும் இன்று வரை அஸ்வத்தாமன் வாழ்கிறார் என்றால் அதற்குள் ஒரு ரகசியம் இருப்பதாக கருதப்படுகிறது. அடுத்த யுகத்தின் தொடக்கத்துக்காகவோ அல்லது அடுத்த அவதாரத்துக்கோ கூட இருக்கலாம்.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.